MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது நமது வாழ்வியலை வசமாக்கும் வாழை பற்றி இப்போது பார்க்கலாம். வாழ வைக்கும் வாழை, வெட்ட வெட்ட வளரும் வாழை, வாசலில் வாழை, திருவிழாவில் திருமணங்களில் வாழை மரங்கள். விருந்தாளிகளுக்கு வாழை இலையில், குறிப்பாக தலைவாழை எனப்படும் நுனி இலையில் உணவு படைப்பது சிறந்த தமிழ் பண்பாடாகும். வாழைப்பழங்கள் இந்து கடவுள்களின் வழிபாட்டில் முக்கிய இடம் வகிக்கின்றன. பண்டைய இந்தியாவில் வாழை கடவுள்களின் உணவாக கருதப்பட்டது. வாழை மரத்தில் குரு பகவான் வாசம் செய்வதாக ஐதீகம். வியாழக்கிழமை குரு பகவானை வழிபடுவதற்கு உகந்த நாளாக சொல்லப்படுகிறது. வியாழக்கிழமையில் வாழை மரத்தை வழிபட்டால் குரு பகவானின் அருளும் பெருமாளின் அருளும் பரிபூர்ணமாக கிடைத்து வழிபடும் பக்தர்களின் விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். திருமணம் தாமதமாகும் கன்னி பெண்களுக்கு நல்ல கணவன் அமைய வேண்டும் என நினைக்கும் பெண்கள் வியாழக்கிழமையில் விரதம் இருந்து வாழை மரத்தை சுற்றி வந்து வழிபடலாம். இவ்வாறு வழிபடுவதால் அவர்களுக்கு விரைவில் நல்ல வாழ்க்கை துணை அமையும். வீட்டில் உள்ள அல்லது கோயிலில் உள்ள வாழை மரங்களைத்தான் வழிபாடு செய்ய வேண்டும். பிரபஞ்சம் பஞ்சபூதங்களால் பிரபஞ்சங்கள் இயக்கப்படுகிறது. பிரபஞ்சத்தின் சிறப்பு அம்சங்களில் மரங்களும் முக்கிய பங்கு வகிக்கின்றது. பிரபஞ்சத்தின் அத்துணை அம்சங்களும் நாம் சொல்வதை பேசுவதை அப்படியே கிரகித்துக் கொள்ளும் பேராற்றல் கொண்டது. செடி கொடி மரங்களிடமும் நாம் பேசலாம். மரங்களே, செடிகளே, வாழை மரமே செழித்து வளர்க என்று அதனுடன் அன்பொழுக பேசி தண்ணீர் ஊற்றுங்கள். செடி மரங்கள் கொடிகளுடன் பேசுவதற்கென நேரம் ஒதுக்குங்கள். செடிகளும் மரங்களும் பூத்து குலுங்கும். நமது நேர்மறை தன்மைகள் அத்துணையையும் கிரகித்துக் கொள்ளும் இயற்கை அம்சங்கள் அனைத்தும் நற்பலன்களை வாரி குவிக்கின்றன. மாறாக பொய், பித்தலாட்டம், ஏமாற்றுத்தனம், வஞ்சகம், சூது, பொறாமை இந்த அத்துணை துர்க்குணங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத இயற்கை அம்சங்கள் அனைத்தும் அந்த கழிவுகளை வெளியேற்ற தனது ஆற்றாமையை சுனாமி, கஜா புயலாக வெளியேற்றி தன்னை சீராக்கி சுத்தப்படுத்திக் கொள்கிறது. சரி நேயர்களே, வாழையால் வாழை தோப்பால் வாழும் மக்கள் வாழையின் துணைப் பொருட்களாம் வாழைக்காய், வாழை இலை இரண்டையும் கூவி விற்பதில் காட்டும் நேர்மறைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். ஒரே குடும்பத்து இரு பெண்களான அக்கா தங்கை இருவரும் வாழைக்காய் மற்றும் வாழை இலையை கூவி விற்கிறார்கள். முதலில் அக்கா வாழை இலையை கூவி விற்பதில் அதன் உச்சரிப்பில் வாழை இலை வாழை இலை என விற்பதற்கு பதிலாக வாழல வாழல என்று எதிர்மறையாக கூவி விற்பதைக் கண்ட தங்கை பதறுகிறாள். பதறும் தங்கை கூடை முழுக்க வாழைக்காய்களை எடுத்துக்கொண்டு தலையில் வைத்துக்கொண்டு வால் அக்கா வால் அக்கா என்று வாழைக்காயை கூவி நேர்மறையாக விற்கிறாள். இப்படி நாம் பேசும் சொற்களிலும் வார்த்தைகளிலும் எதிர்மறையாம் அறச்சொல் தவிர்த்து நேர்மறையாக நல்லவையே பேசுவோம். இயற்கையோடு இயைந்து வாழ்வோம். இயற்கை பேரிடர்களை தவிர்ப்போம். நலமாய் வளமாய் வாழ்வோம். நன்றி நேயர்களே. மீண்டும் ஒரு அரிய அற்புத தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.